நீட் தேர்வில் முன்னணி தரவரிசையில் இடம் பிடித்த கோவை ஆகாஷ் கல்வி சேவைகள் நிறுவன மாணவர்கள். இந்தியாவில் மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்புக்கான நீட், ஜேஇஇ உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார் செய்யும் ஆகாஷ் கல்வி சேவைகள் நிறுவனத்தில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் நீட் தேர்வில் முன்னணி தரவரிசையில் இடம் பிடித்து அசத்தியுள்ளனர். மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு முடிவுகள் அண்மையில் வெளியாகியுள்ள நிலையில், கோவையில் ஆகாஷ் கல்வி சேவைகள் நிறுவன கிளையில் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் முன்னணி தரவரிசையில் இடம் பிடித்து அசத்தியுள்ளனர். குறிப்பாக கோவையை சேர்ந்த மாணவர்கள் மதுநந்தன் தேசிய அளவில் 619ஆம் இடத்தையும், கவின் 1996ஆம் இடத்தையும் பெற்று கவனம் ஈர்த்துள்ளனர். இந்நிலையில் சிறந்த மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளை பாராட்டும் நிகழ்வு கோவை அவினாசி சாலையில் உள்ள ஆகாஷ் கல்வி சேவைகள் நிறுவன கிளையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாணவ மாணவிகளுக்கு மலர் மாலைகள் அணிவித்து கௌரவித்தனர். நிகழ்வில் கலந்து கொண்ட ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆகாஷ் நிறுவன நிர்வாகிகள் மாணவர்களுக்கு தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
615 மார்க் எடுத்து 619வது ஆல் இந்தியா ரேங்க் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அது போக நம்மளோட ஸ்டூடெண்ட் கவின் 602 மார்க் எடுத்து ஆல் இந்தியா ரேங்க் 1996 ஸ்கோர் பண்ணியிருக்காரு. இது போக மேலும் 10 மாணவர்கள் வந்து 5000 ரேங்க்ல ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் கோயம்புத்தூர்லேருந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டாப் 10ல டாப் 5 ரேங்க்ஸ் வந்து ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இது வருஷம் வருஷம் ஒரு தொடர், எங்களோட தொன்று தொட்டு தொடரக்கூடிய ஒரு பாரம்பரியமாக இருக்குது. எந்த வருஷம் நீட் எக்ஸாம்ஸ் ரிசல்ட்ஸ் எடுத்து பார்த்தா அதில் ஆகாஷ் தான் டாப்ல இருக்கு. ஸோ இந்த வருஷமும் அதே மாதிரி ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் டாப் 10ல five students for Aakash Educational Services Limited. So NEET exam இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேலஞ்சிங்கான எக்ஸாமாக இருந்தது. இருந்தாலும் எங்களோட பாட திட்டமைப்பு மற்றும் டெஸ்டிங் எக்கோசிஸ்டம் மூலியமாக எங்கள் டீச்சர்ஸ் எஃபர்ட்ஸ் போட்டு ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஆல் இந்தியா ரேங்க்ல நல்ல இடம் பெற வச்சிருக்காங்க. கோயம்புத்தூர் பீளமேடு பிரான்ச் மற்றும் கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரம் பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் ஒவ்வொரு மினிமம் ஒரு அஞ்சு மாணவர்கள் டாப் 1000 ரேங்க்ஸ்குள்ள எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது எங்களோட கண்டினியூஸ் அச்சீவ்மெண்ட் ஆஃப் எங்களோட டீச்சர்ஸ், எங்களோட ஆகாஷ் ஸ்டாஃபோட கம்ப்ளீட் கமிட்மெண்ட். மேலும் ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸோட ஃபுல் கோஆப்ரேஷனோட வருஷ வருஷம் எங்களோட ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் நீட் மற்றும் ஐஐடியில் சிறந்த இடத்தை பெற்றிருக்குது. இதுக்கு அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் மற்றும் நன்றிகள். நன்றி.
டீச்சர்ஸ்க்கும் பேரண்ட்ஸ்க்கும் என் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்கு. ஆகாஷ் இன்ஸ்டியூட்டில் டீச்சிங் ஸ்டாஃப், நான் டீச்சிங் ஸ்டாஃப் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க இந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு. அவங்க இதெல்லாம் இல்லைன்னா இது கண்டிப்பாக பாசிபிள் இல்லை.
இங்கே கொடுத்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ்லாம் ரொம்பவே ஸ்டாண்டர்டாக இருந்தது. புக்ஸை ஈஸியாக புரிஞ்சுக்கிற விதமாக அதை டிசைன் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்பவே ஈஸியாக புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அப்புறமா ரெகுலராக டெஸ்ட் வச்சு அதில் நான் பண்ண தப்புகளெல்லாம் கண்டுபிடிச்சி அதை எப்படி சரி செய்யணும்னு வழிமுறைகள்லாம் சொன்னாங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதனால தான் என்னோட ஃபைனல் எக்ஸாமில் என்னால் நல்லா பண்ண முடிஞ்சது. டீச்சர்ஸ் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. எப்போ வேணும்னாலும் அவங்க அப்ரோச் பண்ணி டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி இருந்தது. எப்பவுமே ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வச்சுருந்தாங்க. அதான் ரொம்பவே பிடிச்சிருந்தது எனக்கு. ரெகுலராக சொல்லித்தரது, அப்புறம் வித் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கொஷின்ஸை ஃப்ரேம் பண்ணி எனக்கு கேட்பாங்க. அதனால எப்படி படிக்கணுங்கிற ஒரு ஐடியா கிடச்சிது. அதனால தான் ஃபைனல் எக்ஸாமில் இருந்த கொஷின்ஸ் என்னால் ஹேண்டில் பண்ண முடிஞ்சது. ஸோ இந்த எல்லா பக்கமும் இருந்து எனக்கு சப்போர்ட் கிடைச்சதுனால தான் இது பாசிபிள். இது இல்லைன்னா இது பாசிபிளே கிடையாது. Thanks.